ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் கொண்டார். மோசேயின் மீது கர்த்தருக்கு கோபம் உண்டானது என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே மீது ஏன் கோபம் வர வேண்டும்? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வருவதற்காக மோசேயை அழைக்கிறார். அவர் தயங்குகிறார். என்ன சொல்கிறார்னு சொன்னால், 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பாருங்கள், அவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள். அந்த வார்த்தையை அவருக்கு கீழ்ப்படிவதற்கு தயங்குகிறார். அருமையானவர்களே, இன்னைக்கு அநேக நேரங்களிலே தேவனுடைய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய தயங்குகிறோம். அப்படி தயங்கும் போது தேவனுடைய கோபம் நம் மீது வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மோசே தயங்கிய போது கர்த்தர் கோபம் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய ஒருபோதும் தயங்காதீர்கள். ரெண்டாவது, அவன் அதை தட்டுதல் பண்ணுகிறான். அவன் என்ன சொல்லுகிறான்? எனக்கு பதிலாக வேறு யாரையாவது அனுப்பும், நான் இந்த ஜனங்களை அழைத்து வருவதற்கு என்னால் இயலாது என்று சொல்லுகிறான். அருமையானவர்களை, நீங்கள் அநேக நேரங்களில் வேத வசனங்களை நாம் கை கொள்ளாமல் விட்டு விடுகிறோம். வேத வசனங்களை நாம் விட்டு விடும்போது, கை கொள்ளாமல் அதை தள்ளி விடும்போது தேவன் நம்மீது கோபம் கொள்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே வேத வசனங்களை நாம் கை கொள்ளுகிறவர்களாக, வேத வசனங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது தயக்கம், ரெண்டாவது தட்டுதல் பண்ணுதல், மூன்றாவது தாமதப்படுத்துகிறான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரியங்களை அவன் சொல்லுகிறான். 3ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நான் எம்மாத்திரம். அடுத்து சொல்லுகிறார், அவர் உன்னை அனுப்பினது யார் என்று கேட்பார்கள். அடுத்து சொல்லுகிறார், என்னை நம்ப மாட்டார்கள். இப்படி தாமதப்படுத்தி கொண்டே வருகிறார். அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நாம் தாமதப்படுத்துவோம் என்று சொன்னால் தேவன் நம் மீது கோபம் கொள்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆபிரகாமை அழைத்த போது ஆபிரகாம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடனடியாக புறப்படுகிறான். அதனுடைய விளைவு, தேவன் அவனை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். நீங்கள் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லி இருக்கும். எனவே தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வேத வசனங்களுக்கு, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாகவும் அந்த வார்த்தையை கை கொள்கிறவர்களாகவும் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதை கை கொள்ளாமல் கீழ்ப்படியாமல் தட்டுதல் செய்யும் போதோ தாமதப்படுத்தும் போதோ தேவன் நம்மீது கோபம் கொள்கிறார் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.